ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 4. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம வெங்காயத்தோட ரேட் பார்க்க போகிறோம். இங்கே வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு கிலோ எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வெங்காயத்தோட ரேட் இன்றைக்கி வந்து 1 கேஜி எவ்வளோக்கு சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து 1 கேஜி வந்து காஞ்சிபுரத்தில் 40 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.